Garuda Puranam. Sriman Narayanamurthy கூறியவற்றை கருடன் மிக உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு இருந்தான். பிறகு ஸ்ரீ வாசுதேவன் கருடனை நோக்கி கூறலானார். பறவைகளின் அரசே, உலகில் எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பேதங்கள் உள்ளன. அவை அண்டசம், உற்பிசம், சராயுசம், ஸ்வேதம் என்று நான்கு வகையில் உள்ளன. அந்த நான்கு வகையில் அண்டஜம் என்ற வகையில் முட்டையில் இருந்து இருபத்தோரு லட்சம் பறவைகள் முதலியன தோன்றின. பூமியில் இருந்து தோன்றியவையாகிய உற்பிச வகையில் இருபத்தோரு லட்சம் மரஞ்செடி கொடி முதலிய தாவர வகைகள் தோன்றின. கர்ப்பப்பையில் இருந்து தோன்றுவதான சராயுசம் என்ற வகையில் இருபத்தோரு லட்சம் மனிதர் முதலானவர்கள் தோன்றினார்கள். வேர்வையில் இருந்து தோன்றுவதான ஸ்வேத்சம் என்ற வகையில் இருபத்தோரு லட்சம் கொசு முதலியன தோன்றியுள்ளன. கருடா, பிறவிகள் அனைத்திலும் மானிட பிறவி கிடைப்பது அரிதினும் அரிது. அந்த மனித பிறவியே புண்ணிய பிறவியாகும். பொருட்களை பார்ப்பதற்குரிய கண்களும் விஷயங்களை கேட்பதற்குரிய காதுகளும் இனிமையை உணர்வதற்குரிய நாக்கும் வாசனைகளை அறிவதற்குரிய நாசியும் காமவின் பந்துய்ப்பதற்கு உரிய மெய்யும் நன்மை தீமைகளை பகுத்து உணர்வதற்கு உணர்வும் இருப்பதால் மானிட பிறவியே சிறப்புடையது. அம்மானிடரில் பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் என்று நான்கு வகை வர்ணங்கள் உள்ளது. ஞானம் எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது அல்ல. சில தேசங்களில் மக்கள் ஒரே கால் உடையவர்களாகவும், சில தேசங்களில் இரண்டு கால்கள் உடையவர்களாகவும், சில தேசங்களில் அநேக கால்களை உடையவர்களாகவும் இருக்கிறார்கள். கிருஷ்ணசாரம் என்ற கருப்பு நிறமுடைய மான்கள் எந்த பூமியில் வசிக்கின்றனவோ அந்த பூமியே புண்ணிய பூமியாகும். அந்த பூமியில் தேவர்களையும் முனிவர்களையும் பிதுர்களையும் பூஜிப்பவர்களுக்கு நன்மைகள் மிகவும் உண்டாகும். அந்த புண்ணிய பூமியில்தான் முப்பது முக்கோடி தேவர்களும் எப்பொழுதும் சந்நித்தியமாக இருப்பார்கள். கருடனே, பூத பிரேத பைசாசாதிகளில் ஆவி உருவம் மட்டுமே உண்டு. அவற்றில் தேகம் பெற்ற ஜீவர்கள் சிறப்புடையவர்கள். அந்த ஜீவர்களில் பசு பக்ஷி பிறவிகள் எடுத்து சிறிது அறிவோடு ஜீவிக்கும் தேகிகள் சிறப்புடையன. அவற்றை விட மனிதர் சிறப்புடையவர்கள். அம்மானிடர்களுள் பிராமணர்கள் சிறப்புடையவர்கள். அப்பிராமணர்களில் உபச்சார வழக்கமாக வாழ்க்கை நடத்தாமல் லௌகிக அகடவிகட சாமர்த்திய வழக்குகளில் ஈடுபடுவதை விட்டுவிட்டு வேதாந்தங்களை உள்ளபடி கற்றுணர்ந்தவர்கள் சிறப்புடையவர்கள். அவர்களை விட தாம் உணர்ந்த வழியிலேயே நிலையாக நிற்பவர்கள் இன்னும் சிறப்புடையவர்கள். அவர்களையும் விட பிரம்ம ஞானம் அடைந்தவர்கள் இன்னும் அதிக சிறப்புடையவர்கள். கருடா, பல கோடி பிறவிகளாலேயே அடையப்படுபவனாகிய ஸ்வர்க்க மோட்சங்களை அடைவதற்கு மானிட பிறவியே காரணமாக இருக்கிறது. அத்தகைய மானிட பிறவியை அடைந்து நல்ல வினைகளை செய்து நல்ல உலகத்தை அடையாமல் நரகலோகத்தில் தள்ளக்கூடிய தீய செயல்களையே புரிந்து அத்தகைய உயர்ந்த மானிட பிறவியை வீணாக்குபவர்கள்தான் உலகில் மிக பலராக இருக்கிறார்கள். புண்ணியத்தால் அடைந்த அந்த மானிட பிறவியால் பாக்கியம் அடையாதவர்கள் தமக்குத்தானே வஞ்சனை செய்து கொள்பவர்கள் ஆவார்கள். மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை எனப்படும் இம்மூன்று ஆசைகளால் மயக்கமுற்று செய்யத்தகாதவற்றை செய்து தன் மனசாட்சிக்கும் உணர்வுக்கும் மாறுபாடான தீய செயல்களை செய்து தர்மங்களை அறியாமல் உழல்பவன் எவனோ அவன் மிருகங்களுக்கு ஒப்பாவானே அல்லாமல் தன்னை போன்ற மனித வர்க்கத்தினரோடு ஒப்பிடத்தக்கவன் அல்ல. அவனை விட தீயவன் ஒருவனும் இல்லை. ஆசை பெருக்கத்தால் ஆசையானது பேராசை ஆகுமே அல்லாமல் அறிவுணர்வும் அன்புணர்வும் அறநெறி வாழ்வும் வளராது. பேராசையால் பிணிக்கப்பட்ட மனிதன் தன் பேராசை மிக்க மனதாலேயே இவ்வளவு அவ்வளவென அளவு எதுவும் இல்லாமல் யாவுமே நிறைய கிடைத்தாலும் இன்னும் வேண்டும், இதைவிட அதிகம் வேண்டும் என்று அலையாய் அலைவானை தவிர தனக்கு கிடைத்தவற்றை கொண்டு ஒருபோதும் திருப்தி அடைய மாட்டான். அத்தகையவனுக்கு ஒரு நூறு பொன் கிடைத்தால் அதை கொண்டு திருப்தி அடைந்து விட மாட்டான். ஆயிரம் பொன் வேண்டும் என்று இச்சிப்பான். அந்த இச்சைக்காக அறநெறிகளை மீறுவான், மனசாட்சியை மீறுவான். இந்நிலையில் அவனுக்கு ஆயிரம் பொன் கிடைத்தால் அத்தோடும் திருப்தி அடைய மாட்டான். ஆயிரம் பொன் அடைந்தவன் லட்சம் பொன்னை இச்சிப்பான். லட்சம் பொன் அடைந்தவன் கோடி பொன்னை இச்சிப்பான். கோடி பொன் அடைந்தவன் ஒரு தேசத்தின் ஒரு பகுதியை தனதாக்கி கொள்ள இச்சிப்பான். பிறகு அரசனாக விரும்புவான். அரசனான பின் புவி முழுவதுக்கும் ஏக சக்கராதிபதியாக விரும்புவான். அவ்வாறு சக்கரவர்த்தியான பிறகோ அப்பொழுதும் ஆசை விடாமல் தேவனாக வேண்டும் என்று இச்சிப்பான். தேவனாகியவுடன் தேவேந்திரனாவதற்கு இச்சிப்பான். இவ்விதமாக இச்சையானது மேலும் மேலும் பெருகுமே அன்றி ஓர் அளவோடு அது நிற்பதில்லை. இந்த இச்சையானது பொருள் ஆசையாக இருப்பது மண்ணாசையாக மாறும். மண்ணாசை வளர வளர பெண்ணாசையாக வளரும். பெண்ணாசை, மண்ணாசை, பொன்னாசை இம்மூன்றும் மனதில் பெருக பெருக அவன் மனிதத்தன்மையே இழந்து விடுவான். குழப்பத்திற்கு ஆளாவான். அறிவு சரிவர வேலை செய்யாமல் ஆசை உணர்வே அதிகமாவதால் தன் ஆசை நிறைவேற தான் அடைய இச்சிக்கும் பொன்னுக்கும் மண்ணுக்கும் பெண்ணுக்கும் சுயநலக்காரனாக மாறுவான். அக்கிரமக்காரனாக பலருக்கு துரோகம் செய்து தன் ஆசைகளை நிறைவேற்றுவதில் வெறியனாகி விடுவான். அவனது ஆசைகள் வளர்கின்ற அந்த அளவுக்கு அவன் வாழும் காலம் நீடிப்பதில்லையே. மேலும் இத்தகைய இச்சையை ஒழிக்காதவன் கண்டவருக்கெல்லாம் கரம் குவிப்பான், பிறரால் இகழப்படுவான். இறுதியில் இறந்த பிறகு நரகத்துக்கே போவான். கொடிய கேடுகள் ஒருங்கே அடைவதற்கு ஆசை எனப்படும் இந்த அவாவே காரணம் என்றும் ஆசையே அழிவுக்கு காரணம் என்றும் போதிக்கும் மகான்களோ யாவராலும் போற்றப்பட்டு தம் இறுதி நாளான அந்திம காலத்தில் சொர்க்கலோகத்தை அடைவார்கள். புலன்கள் சென்ற வழியில் மனதை செல்ல விடாமல் மனதை அடக்கி சுதந்திரமாக எவன் ஒருவன் இருக்கின்றானோ அவனே எல்லா வகையான நன்மைகளுக்கும் உரியவனாவான். சுதந்திரம் இல்லாதவன் பாலிய பருவத்தில் தாய் தந்தையரது சொல் கேட்பவன், இளவன பருவத்தில் மோஷ ஸ்ருதிக்கு மூதேவி ஆகியவளின் கட்டளைக்கு பணிந்து அவள் கட்டளைகளை தலைமேல் தூக்கி நடப்பவன். வயோதிக பருவம் வந்ததும் தன் புத்திரர் பௌத்திரர்கள் துணிந்து கிளப்பினமே வாய் திறக்காமல் வெறுமனே விழுந்து கட என்று இழித்தும் பழித்தும் அதட்டியும் பேசும் ஏச்சு மொழியை கேட்டு மனம் பொறுமி கிடப்பான். ஆகையால் கல்வியும் வித்தையும் கற்றுணர்ந்தவனே ஆனாலும் ஞானம் இல்லாவிட்டால் பெண்ணைப் போல என்றுமே சுதந்திரம் இல்லாதவனாகவே கிடப்பான். கருடனே, கேட்பதிலும் ஸ்பரிச உணர்விலும் பார்வையினாலும் நாவின் ருசியாலும் முகரும் நாசியாலும் நாசமடைவதற்கு எத்தனையோ உதாரணங்கள் இருக்கின்றன. புள்ளி மானானது புல்லாங்குழலின் இசையை கேட்டு மயங்கி தான் இருக்கும் இடத்தை விட்டு அசையாமல் இருந்து வேடனால் பிடிக்கப்படுவதால் அந்த புள்ளிமான் காதால் கெடும். புணர்ச்சியை விளைந்த ஆண் யானை ஒரு பெண் யானையை பின்தொடர்ந்து சென்று யானை வேட்டைக்காரர்கள் தோண்டிய படுகுழியில் விழுவதால் அந்த யானை ஸ்பரிச இன்பத்தால் கெடுவதாகும். விட்டிற் பூச்சிகள் மழைக்காலத்தில் எரியும் விளக்கை கண்டு கனிந்திருக்கும் நல்லதோர் கனி என்று நினைத்து அதில் பாய்ந்து விழுந்து எரிகின்ற விளக்கின் ஜுவாலையில் விழுந்து எரிந்து தீந்து போவதால் அது கண் பார்வையால் கெடுவதாகும். தேனீக்கள் தேன் சுவையை விரும்பி தம் கூட்டிலே தேனை சேர்த்து அதில் தங்கியிருக்கும் போது தேன் சேகரிக்கும் வேடர்கள் தீயால் கொளுத்தி தேனீகளை விரட்டியும் சாகடித்தும் தேனை கவர்ந்து செல்வதால் அந்த தேனீகள் நாவால் கெடுவனவாகும். தூண்டில் முள்ளின் முனையில் கோர்த்த மண்ணுளி புழுவின் இறைச்சியின் நாற்றத்தை விரும்பிய மீன் அதை பற்றி இழுத்து தூண்டில் முள் நெஞ்சில் சொருகி துடிதுடித்து மடிவதால் அந்த மீன் நாசி புலனால் கெடுவதாகும். கருடா, இவ்வாறு ஓர் இந்திரிய உணர்வினாலேயே ஒவ்வொரு ஜீவராசிகளும் நாசம் அடையும் போது பஞ்ச இந்திரிய இச்சைகளுடைய மனிதன் அடையக்கூடிய கேடுகள் கொஞ்ச நஞ்சமாக இராது என்பதில் சந்தேகமும் உண்டாக முடியுமா? இல்லற வாழ்வின் சுக துக்கங்களில் எது அதிகமாயினும் பெண்டு பிள்ளைகள் அதிகமாகி பந்த பாசத்தால் கட்டுண்ட மனிதன் நிம்மதி அடைய மாட்டான். பாலியாயினும் யுவனாயினும் விருத்தனாயினும் நாட்கள் கழிந்து செல்வதையே கணித்து கொண்டிருக்கும் மரணதேவன் என்று ஒருவன் இருக்கத்தான் இருக்கிறான். அவன் இருப்பதை உணர்ந்து நடப்பவன்தான் இல்லை. உலகில் மனிதன் பிறந்து இறக்கின்றான். யாரிடமும் சொல்லாமல் கேளாமல் வந்து பிறப்பதைப் போலவே பெண்டு பிள்ளைகள், உற்றார் உறவினர்கள், பொருளாசையால் தேடிய பொருள், மண்ணாசையால் தேடிய மனை மாளிகை ஆகிய அனைத்தையும் விட்டு உற்றாரையும் உறவினரையும் பெற்றவர்களையும் பார்த்திருக்க சொல்லியது சொல்லாமலேயே மனிதன் மாண்டு விடுகிறான். பெற்றோர்கள், பெண்டு பிள்ளைகள் ஆகியவர்களில் ஒருவரும் தனக்கு துணை இல்லாமல் தான் ஒருவனாகவே அவன் எப்படி பூமியில் தனி ஆளாக பிறந்தானோ அப்படியே அவன் மட்டுமே தனி ஆளாகவே மடிந்து போவான். ஒருவன் இறந்தவுடன் அவன் உடலை காஷ்டம் போல பூமியில் கிடத்தி உற்றாரும் உறவினரும் எல்லோருமாக சேர்ந்து அழுது அரற்றுவார்கள். அவ்வாறு அவர்கள் அழுது புலம்புவதால் செத்தவன் அடையும் பயன்தான் என்ன? பொய்யான பத்திரங்கள் எழுதுதல், பொய் சொல்லுதல், ஏமாற்றுதல், வழிப்பறி செய்தல், கொலை புரிதல் முதலிய தீய தொழில்களை புரிந்து ஒருவன் பொருளை சம்பாதிக்க அவனை சார்ந்த அனைவருமே அவன் சம்பாதித்த பொருள்களை உரிமையுடன் அனுபவிப்பார்கள். பொய் ஓலை எழுதுதலாகிய அத்தகைய தீய செயலை செய்தால் வருகின்ற கொடிய பாவத்திலும் பொருள்களை அனுபவிப்பவர்களுக்கு பங்கு ஏதேனும் உண்டா என்றால் ஒரு சிறிதும் இருப்பதில்லை. அவர்கள் பாவத்தின் பயனில் பங்கு கொள்வதில்லை. அந்த பாவ செயல்களை செய்து பிறர் பொருளையோ உரிமையையோ அல்லது உழைப்பையோ கவர்ந்தவன் எவனோ அவன் ஒருவனே அந்த பாவம் முழுமைக்கும் பாத்தியமுடையவனாகி தீய நரகத்தை அடைகிறான். அவ்வாறு தீய தொழில்களை செய்து அவன் ஈட்டிய பொருளாவது அவன் மாண்ட பிறகு அவனோடு செல்லுமா என்றால் அதுவும் கொஞ்சம் கூட செல்லாமல் அவனை விட்டுவிட்டு அவன் வீட்டிலேயே தங்கிவிடும். உறவினர் முதலியவர்களும் அவனது சவத்தோடு மயானம் வரை சென்றுவிட்டு உடனே தம் வீடு மீண்டு விடுவார்கள். இறப்பதற்கு முன்பு அவனவன் செய்த பாவ புண்ணியங்களே மயானத்தையும் தாண்டி அவனுடன் செல்வனவாகும். எனக்கு பக்தனாகி தொண்டு புரியும் செந்தன்மை பூண்ட அந்தணனுக்கு எந்த பொருள் கொடுக்கப்படவில்லையோ அந்த பொருள் அதை உடையவனுக்கு சொந்தமல்ல. உலோபியிடம் இருக்கும் பெரும் பொருள், ஐயகோ, நாம் நல்ல அந்தணர்களின் கையில் தானமாக கொடுக்கப்படவில்லையே, தீர்த்த யாத்திரைகளுக்கும் தல யாத்திரைகளுக்கும் நாம் பயன்படவில்லையே, புண்ணிய செயல்களுக்கு பயன்படவில்லையே, கிருமி கூடாகி உடலானது அந்நித்தியமாயிற்றே, மலக்குடலாகிய மனித உடல் எரிந்தோ அழிந்தோ போகக்கூடியதாயிற்றே, நம்மை வைத்திருக்கும் உலோபி இந்த உண்மையை அறியாமல் இருக்கின்றானே, அவன் இறந்த பிறகு நம்மை வேறு எவன்தான் கவர்ந்து செல்வானோ, அவன் ஒருங்கே கவர்ந்து நம்மை எந்த விலைமகள் கையில் கொடுப்பானோ என்று கதறும். பூர்வ ஜென்மத்தில் தான தர்மங்களை செய்தவனே மறுபிறப்பில் மகா பாக்கியவானாய் இருக்கிறான். ஆகையால் அந்த ஜென்மத்தில் அவன் தான தர்மங்களை செய்தால் அதற்கடுத்த பிறவியில் அதிக தனவானாக இருப்பான். எவன் ஒருவன் தான தர்மங்களை பக்தி சிரத்தையின்றி செய்தாலும் அந்த தான தர்மங்களை செய்தவன் ஆக மாட்டான். தான தர்மங்களை பக்தி சிரத்தையோடு செய்பவன்தான் எண்ணியவற்றையெல்லாம் எண்ணியவாறே எய்துவான். அரும்பெரும் பேரான மோட்சமும் அவனுக்கு கிடைக்கும். பக்தி சிரத்தையோடு செய்யப்படும் தர்மமோ தானமோ தினையளவே சிறிதாக இருந்தாலும் மலையளவு பெரிய நன்மையை தரும். எந்த பொருளும் இல்லாத முனிவர்களுக்கெல்லாம் தம் நல்ல மனம் நற்செய்கையினாலேயே நிரதிசய இன்ப வீடாகிய எம் உலகை அடைகிறார்கள். ஆகையால் உள்ள தூய்மையும் பக்தியும் இல்லாமல் தானம், தவம், தர்மம் முதலியவற்றை செய்தாலும் அவை ஒரு சிறிதும் பயன்படாமல் போய்விடும். முக்திக்கு சாதனமான பரம பக்தியாவது பிரபக்தி மார்க்கம் எனப்படும். தேவ சேவைகளை செய்வதும் தான தர்மங்களை செய்வதுமே உத்தமமாகும். இவ்வாறு ஸ்ரீமன் நாராயணன் உணர்த்தி அருளினார்.